வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வீட்டை திருத்தும் போது அதிர்ச்சி, கூரைக்குள் தோட்டாக்கள். இலங்கையில் 4 பேரில் ஒருவர் வறுமையில், புதிய ஆய்வில் அதிர்ச்சி தகவல். 20 கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டுள்ள தாழமுக்கம். நுவரெலியா கிரகரிவாவியில் விபத்துக்குள்ளான விமானம் மீட்பு. ஏறாவூரில் ஆயுதங்களை தேடி சோதனை. யாழில் பெருமளவான போதை மாத்திரைகளுடன் சந்தேக நபர் கைது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி 5 கைது. அம்பாறை மாவட்டம் பானமை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புறநகர் பகுதியிலுள்ள வீடொன்றை பழுது பார்க்கும் போது கூரை ஓடுகளுக்கு கீழ் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 5.56 தர 45 மில்லிமீட்டர் ரகத்தைச் சேர்ந்த 118 தோட்டாக்கள் கண்டெடுக்கப்பட்டு இன்று பானமை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டன. குறித்த வீட்டின் உரிமையாளர் தற்போது கொழும்பில் வசித்து வருவதோடு தன்னுடைய சகோதரரிடம் வீட்டை பழுது பார்க்கும் பொறுப்பை ஒப்படைத்தார். இதன் பொழுதே இந்த தோட்டாக்கள் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் சனத்தொகையில் 4இல் ஒரு பகுதியினர் வறுமையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக வறுமை பகுப்பாய்வு நிலையம் நடத்திய ஆய்வுகள் மூலம் தெரிய வந்துள்ளதாக ODI global நிறுவனத்தின் சிரேஷ்ட உறுப்பினர் கலாநிதி கணேசன் விக்னராஜா தெரிவித்தார். இலங்கையின் மாற்றத்தக்க பொருளாதார வளர்ச்சியை தக்கவைத்தல் 2025 முதல் 2030 எனும் அறிக்கையை வெளியிடும் நிகழ்வில் கலந்து கொண்டுரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். இலங்கையில் நிலவும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண பொருளாதாரத்தின் பல்வேறு துறைகள் மறுசீரமைக்கப்பட வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். வறுமை பகுப்பாய்வு நிலையம் மற்றும் ODI global நிறுவனத்தின் அனுசரணையில் சுயாதீன குழு ஒன்றால் தயாரிக்கப்பட்ட இலங்கையின் மாற்றத்தக்க பொருளாதார வளர்ச்சியை தக்கவைத்தல் 2025 முதல் 2030 என்ற அறிக்கை அண்மையில் கொழும்பு மன்ற கல்லூரியில் வெளியிடப்பட்டது. இலங்கையின் நெருக்கடிக்கு பின்னரான மீட்சிக்கான கட்டமைப்பு ரீதியான மறுசீரமைப்பு மற்றும் வறுமையை குறைப்பதில் கவனம் செலுத்தும் கொள்கை கட்டமைப்பை இந்த அறிக்கை முன்வைத்துள்ளது. தையிட்டி விகாரை அகற்றப்படும் வரையில் நிலைப்பாட்டில் உறுதியாக நிற்பது தமிழ் மக்கள் அனைவரின் கடமையாகும் என அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியும் சமூக விஞ்ஞான ஆய்வு மைய இயக்குநருமான சி. ஜோதிலிங்கம் தெரிவித்தார். அவர் இன்று வெளியிட்ட அரசியல் ஆய்வுக் கட்டுரையில் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். குறித்த கட்டுரையில் தையிட்டி சட்டவிரோத விகாரை விவகாரம் மக்கள் மயமாதல் என்ற நிலையிலிருந்து சர்வதேச மயமாதல் என்ற நிலையை நோக்கி நகரத் தொடங்கியுள்ளது. லண்டனிலும் தமிழ்நாட்டிலும் இது தொடர்பான கண்டன போராட்டங்கள் இடம்பெற்றுள்ளன. கனடாவில் போராட்டத்துக்கான முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றன. நீதிமன்றங்களில் இதனுடைய சகல பரிமாணங்களும் விவாதத்துக்குள்ளாக்கப்பட்டுள்ளன. 3 சட்டத்தரணிகளும் வெவ்வேறு கோணங்களில் இதை விவாதத்துக்குள்ளாக்கியுள்ளனர். சுமந்திரன் சட்டவிரோத கட்டிடத்தை அகற்றும் அதிகாரம் பிரதேச சபைக்குரியது. சட்டத்தை நடைமுறைப்படுத்த முனையும் போது போலீசார் சட்டவிரோதமாக நடந்து கொள்கிறார்கள் என்ற வகையில் விவாதத்தை மேற்கொண்டு சென்றார். சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா அரசாங்கம் மாறினாலும் அமைதி வழி போராட்டக்காரர்களுக்கு எதிரான அடக்குமுறை மாறவில்லை என்ற வகையில் விவாதத்தை கொண்டு சென்றார் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இன்றைய தினம் யாழ்ப்பாணம் 5 சந்தி பகுதியில் 3000 போதை மாத்திரைகளுடன் 27 வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைப்பற்றப்பட்ட போதை மாத்திரைகளின் பெறுமதி சுமார் 10,50,000 ரூபாய் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலொன்றின் அடிப்படையில் யாழ்ப்பாண போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. மேலதிக விசாரணைகளின் பின்னர் குறித்த சந்தேக நபரை யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். ஏறாவூர் போலீஸ் பிரிவில் உள்ள மீராகேணி தனியார் காணியொன்றில் ஆயுதங்களை தேடி நிலத்தை தோண்டும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்த நடவடிக்கை இன்றைய தினம் சனிக்கிழமை போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து முன்னெடுத்த நிலையில் எந்த ஒரு பொருட்களையும் மீட்கவில்லை என்றும் ஏறாவூர் போலீசார் தெரிவித்தனர். நுவரெலியா கிரகரிபாவியில் விபத்துக்குள்ளான சீப்ளேன் என்று அழைக்கப்படும் நீர் விமானம் பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் இரண்டாவது நாளான நேற்று மாலை 6 மணிக்கு வெற்றிகரமாக மீட்கப்பட்டது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட பாரம் தூக்கிகள் மூலம் இந்த விமானம் கரைக்கு இழுத்து வரப்பட்டது. விபத்தின் போதும் மீட்பு பணியின் போதும் இந்த விமானம் பலத்த சேதத்துக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபையின் அதிகாரிகள் முன்னெடுத்த ஆரம்பகட்ட பரிசோதனைகளை தொடர்ந்து நுவரெலியா போலீஸ் உயிர்காப்பு பிரிவினர், விமானப்படை மற்றும் இராணுவ அதிகாரிகள், கிரகரிபாவியின் படகு ஓட்டுநர்கள் ஒன்றிணைந்து இந்த மீட்பு நடவடிக்கையை முன்னெடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை வரலாற்றில் அரசு அனுசரணையின் கீழ் அதிகளவான வீடுகள் நிர்மாணிக்கப்படும் ஆண்டாக 2026ஆம் ஆண்டு அமையும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக தெரிவித்தார். அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக 20,000 முதல் 25,000 வரையிலான புதிய வீடுகள் நிர்மாணிக்கப்படும். வீடமைப்பு அதிகார சபையால் ஏற்கனவே திட்டமிடப்பட்ட 31,000 வீடுகளுடன் சேர்த்து இந்த ஆண்டில் மட்டும் மொத்தம் 55,000 வீடுகள் வரை நிர்மாணிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக காணப்படும் தாழமுக்கம் 2026 ஜனவரி 10ஆம் தேதி காலை 11:30 மணிக்கு முல்லைத்தீவுக்கு கிழக்காக ஏறத்தாழ 20 கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டிருந்தது. அது இன்று மாலை முல்லைத்தீவு கரையை கடக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த தொகுதி நாளை அளவில் ஒரு குறைந்த அழுத்த பிரதேசமாக வலுவிழக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. அதற்கிணங்க நாட்டின் வானிலையில் இந்த தொகுதியின் தாக்கம் நாளை முதல் படிப்படியாக குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. போலி ஆவணங்களை தயாரித்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகளில் ஈடுபட்ட 5 சந்தேக நபர்கள் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட விசாரணை பிரிவின் போலீஸ் பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொரலஸ்கமுவ, மகரகம, நிட்டம்புவ மற்றும் வத்தளை பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது.
இந்த சுற்றி வளைப்பின் போது துபாயில் வேலைவாய்ப்புகளை வழங்குவதற்காக பயன்படுத்தப்படும் 10 ஒப்பந்தங்கள், விண்ணப்பதாரர்களின் 27 படிவங்கள், ஆவணங்களை தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட கணனி ஒன்று மற்றும் அரசு பாடசாலை அதிபர்கள், பல்வேறு நிறுவனங்களைச் சேர்ந்த நிறைவேற்றுத்தர அரசு அதிகாரிகள் மற்றும் பல்கலைக்கழக விரிவுரையாளர்களின் பெயர்களில் போலித்தனமாக தயாரிக்கப்பட்ட பெருமளவான உத்தியோகபூர்வ இலச்சினைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இவற்றுக்கு மேலதிகமாக மோசடியான முறையில் தயாரிக்கப்பட்ட கல்விச் சான்றிதழ்கள் மற்றும் பாடசாலை விலகல் சான்றிதழ்களும் இதன்போது கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.